ஃபஸ்ட்டு மல்டிமீட்டரில் டிசி மோடில் போட்டிருக்கேன். இதில் வரக்கூடிய ஸ்க்ரூ எல்லாத்தையுமே கழட்டி இந்த மாதிரி பாக்கெட்டில் வச்சுக்கணும். பாசிட்டிவ் ப்ரோப்பில் வைக்க டுவெண்ட்டி வோல்ட் காமிக்கி டுவெண்ட்டி வோல்ட் தான் வருது ஐம்பத்தொரு வோல்ட்டில். அந்த கவர் வந்து ஜாமெட்ரி பாக்ஸ் மாதிரி தான். கவரை ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நார்மலாக நம்ம எல்லா பைக்லேயும் சீல்டு பண்ணியிருப்பாங்களா பிவிசி சீட்டு, இந்த சீட்டை போட்டு சீல் பண்ணியிருக்காங்க. இந்த சீட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிரித்தா தான் நம்ம பேட்ரி என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்க்கலாம். பிஎம்எஸும் அதுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரித்து பார்த்துட்டு சொல்கிறேன். பார்த்திங்கன்னா சைடில் உள்ள பிளாக் கலர் க்ளூ எல்லாம் கத்தியை வச்சு எடுத்து எப்படியா பேட்டரியை ஒரு வழியாக வெளியே தள்ளியாச்சு. இந்த பிஎம்எஸ் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் பிஎம்எஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனால் கனெக்ட் ஆகலை. நான் செக் பண்ணி பார்க்கும்போது கனெக்ட் ஆகலை. இதை ஓப்பன் பண்ணி நம்ம பிஎம்எஸ்லேருந்து நம்ம நார்மலாக எப்போவும் செக் பண்ணுற மாதிரி வோல்டேஜ் செக் பண்ணணும். இந்த ஷீட்டை ஆப்ரேஷன் பண்ண போகிறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒன் சைடை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிஎம்எஸ் வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிட்டு பிஎம்எஸ் கனெக்டர் வந்து உருவி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஸ்பாட் பிஎம்எஸ் பதினாறு series forty eight volt sixty amps B M S use பண்ணியிருக்காங்க டேலி பிராண்டில். இந்த பிஎம்எஸில் யூஏஆர்டி இந்த மோடில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ டேலி பிஎம்எஸ்க்குன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது, அதை போட்டு இது கனெக்ட் ஆகுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். கனெக்ட் ஆகலைனாலும் நம்ம உள்ளே பிரித்து மல்டிமீட்டர் வச்சு நம்ம எப்படின்னு செக் பண்ணலாம். நம்மகிட்ட இது இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆக்டிவ் பேலன்சர் பேலன்சிங் டூல் இருந்துச்சுன்னா டேரெக்டாக இதை போட்டு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட அது இப்போதைக்கு இல்லை, இருக்குது. ஆனால் இப்போ இன்னொரு இடத்துக்கு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம டேரெக்டாக மல்டிமீட்டர் வச்சு ஒவ்வொன்றா இண்டிவிஜுவல் ரோஸ் செக் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பிஎம்எஸ் வந்து நம்மளுக்கு இங்கே இருக்குது. பிஎம்எஸ் இல்லாமல் நம்ம எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அது எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நம்ம அந்த மேலே உள்ள அந்த பெர்லி பேப்பரை கிழிச்சு விட்டு நம்ம மைனஸ் இங்கே இருக்குது, அது மாதிரி டோட்டல் பாசிட்டிவ் அவுட்புட் எங்கே வருதோ last series, first series, last series B M S ப்ளஸ்க்கு போகிற லைனு, அதாவது இந்த பிளாக் கலர் ஒயரு, இந்த லாஸ்ட்டு ரெட் கலர் ஒயர், இது ரெண்டையும் நம்ம மல்டிமீட்டர் வச்சு கனெக்ட் பண்ணாலும் எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இண்டிவிஜுவல் சீரிஸ், இப்போ இது டு இது, இது டு இது, இது டு இது, இது எல்லாமே த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் அந்த மாதிரி வரணும். வோல்டேஜ் வரலன்னா அந்த சீரீஸில் உள்ள செல்ஸ் ஃபுல்லாகவே டெட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். நான் இதான் உங்களுக்கு அதையும் செக் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ வோல்டேஜ் பேட்டரியோட டோட்டல் வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். மல்டிமீட்டரில் வந்து எப்பவும் போல தான் கண் டிசி மோடில் போட்டுடணும். டூ ஹண்ட்ரட் வோல்ட்டில் போட்டு வச்சுருக்கேன்.
நெகட்டிவ் ப்ரோப்போ வச்சாச்சு. பாசிட்டிவ் ப்ரோப்போ வந்து நான் லாஸ்ட்டு சீரீஸில் வைக்கேன். ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு வோல்ட்டு வருது. இப்போ ஒவ்வொரு சீரீஸாக குறைச்சிட்டே வருவோம். இதில் வைக்கும்போது ஐம்பது கிட்ட வரணும், நாற்பத்தி ஒம்பது ஓகே தான். இந்த சீரீஸில் வைக்கும்போது நாற்பத்தி ஆறு வருது, ஓகே தான். அதே இது இப்போ நம்ம இந்த சீரீஸில் வைக்கும்போது நாற்பத்தி ரெண்டு, இந்த சீரீஸில் வைக்கும்போது முப்பத்தொம்போது. அந்த ஆக்டிவ் ஸ்மார்ட் பீமஸ்லாம் தேவையில்லை. முப்பத்தி நாலு, முப்பது. வோல்டேஜ் வரணும் எல்லா சீரீஸ்லேயும், கண்டிப்பாக வோல்டேஜ் ட்ராப் ஆகிட்டே வரணும். இருபத்தி ஒம்பது, இருபத்தி ஆறு, இதுலேயும் இருபத்தாறு தான் வரும். ஆனால் இதுவும் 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 பேரலல் பண்ணியிருப்பாங்க. இருபத்தி மூணு, பத்தொம்போது, பதினாறு, பதிமூணு, nine point nine, six point six, three point three. அப்போ வோல்டேஜ் வந்து எல்லா சீரீஸ்லையுமே நம்மளுக்கு வோல்டேஜ் இதில் வருது. இப்போ இந்த பேட்டரியில் வந்து நம்மளுக்கு என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பிஎம்எஸ் தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். நம்ம இந்த ஒயர் எதுவும் சரியாக சால்ட்ரு பண்ணாமையும் உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கலாம். இப்போ நம்ம அதை இண்டிவிஜுவலாக நம்ம செக் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்துருவோம். ஒவ்வொரு ஒயருக்கும் நம்ம கண்டினியூட்டி வச்சு செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வோல்டேஜ் நம்ம இப்போ செக் பண்ண வோல்டேஜ் அப்படியே இந்த கனெக்டரில் பேக் சைடில், இந்த கனெக்டரோட பேக் சைடில் இதில் ஒவ்வொன்றா வச்சு செக் பண்ணணும், வோல்டேஜ் வருதான்னு சொல்லி பார்க்கணும். அப்படி வரலன்னா இந்த ஒயரும் கம்ப்ளைண்ட் வரலாம். இல்லைன்னா கீழே நம்ம இதில் சால்ட்ரு பண்ணியிருக்காங்கள அந்த சால்ட்ரிங்கும் ப்ராப்ளமாக இருக்கலாம். அதை நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பிஎம்எஸ் கனெக்டரில் எப்படி செக் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கேன். பார்த்தீங்களா, அங்கே செக் பண்ணுற அதே மாதிரி தான் இதுலேயும் செக் பண்ணணும். எல்லா சீரீஸ்லேயும் வோல்டேஜ் வரணும் நம்மளுக்கு. இந்த சீரீஸில் வோல்டேஜ் வரவில்லை. முப்பத்தி ஆறு, இப்போ அடுத்ததில் வரல, முப்பத்தாறுக்கு அடுத்து வரல, நாற்பத்தி மூணு வந்துடுது. முப்பத்தாறுக்கு அடுத்து நாற்பது வரணும், நாற்பது வரல.
ஐம்பத்தி மூணு பார்த்தீங்க. ஒரு சீரீஸ் வந்து இதில் நம்மளுக்கு கிடைக்காம இருக்குது. என்ன சீரீஸ் அப்படின்னா முப்பத்தி மூணு வருது, ம் முப்பத்தாறுக்கு அடுத்து நாற்பது வரணும். நாற்பது வர முடிக்கு, நாற்பது வோல்ட் வர முடிக்கு. இப்போ அந்த நாற்பது வோல்ட்டு நம்மளுக்கு இங்கே எங்கே வரணும், இந்த சைடு எதில் வரணுமோ அதை பார்த்துடணும். இதில் இப்போ வந்து நம்ம கம்ப்ளைண்ட்டை கண்டுபிடிச்சாச்சு. இது வந்து பிஎம்எஸோட ட்ரை சால்ட்ரிங் தான். நான் எப்படி செக் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அளவு ஐடியா கிடச்சிருக்கும். முடியாதவங்க என் நம்பருக்கு பேட்டரி சென்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணி கேட்டால் அட்ரஸ் சொன்னீங்கன்னா நான் அட்ரஸ் சொல்லுவேன். போட்டிங்கன்னா நம்மளுடைய லேபர் சார்ஜ் வரும், கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் பே பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி ரிட்டன் பேட்டரி நம்ம பிரிச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் தான் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ட்ரை சால்ட்ரிங்கு. பிஎம்எஸ்க்கு போகக்கூடிய ஒத்த லைன் கட் ஆகிட்டுனாலும் உங்களுக்கு பிஎம்எஸ் ஒர்க் ஆகாது, அவுட்புட் வராது. அந்த ப்ராப்ளம் வந்து நம்ம சரி பண்ணியாச்சு. இதை கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துட்டு நான் உங்களுக்கு ஃபைனல் அவுட்புட் வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து வோல்டேஜே நம்மளுக்கு வரல, அவுட்புட் வோல்டேஜ் வெறும் பதினெட்டு வோல்ட்டு அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம ரெக்டிஃபை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வோல்டேஜ் கண்டிப்பாக கிடைக்கும், அதையும் பார்த்துடலாம். இப்போ இதை வந்து சால்ட்ரிங் பண்ணி நல்லா பற்ற வச்சுக்கணும். அதே மாதிரி லைட்டாக எல்லா கான்டாக்டையுமே நம்ம செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் அழகாக நல்லா கம்பெனி இதை பேட்ரிங்கிறதுனால இந்த மாதிரி ஸ்லீவ்லாம் போட்டிருக்காங்க, ஷார்ட் சர்க்யூட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி. அதே மாதிரி இதை உள்ளே விட்டுருக்கணும். எல்லா பேட்டரியுமே இந்த மாதிரி வேலை கொஞ்சம் ஈஸியாக முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இது வந்து பேட்டரியை பிரிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரல நம்மளுக்கு, சிம்பிளாக முடிஞ்சிட்டு. ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக நம்ம சால்ட்ரிங் அயனில் அந்த மாதிரி சால்ட்ரிங் அப்ளை பண்ணிவிட்டு ஒயரில் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கணும். இது சால்ட்ரிங், ட்ரை சால்ட்ரிங் கொஞ்சம் அடிக்கும்போதே நல்லா ஸ்ட்ராங்காக கொஞ்சம் கொஞ்சம் லெட்டெலாம் நல்லா உட்கார வச்சு அடிச்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையே இருக்காது. ஒயரில் இந்த மாதிரி ப பிடிக்கணும். சால்ட்ரிங் லைட்டாக விட்டு இந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அங்கே போய் நல்லா பிடிக்கும். இந்த மாதிரி பிசுறுலாம் இருந்தால் எடுத்து விட்றணும். வேறு திருப்பி உங்களுக்கு அங்கே நம்ம ஷார்ட் சர்க்யூட் ஆகிடக்கூடாது. ஷார்ட் சர்க்யூட் ஆக போய் தான் பேட்டரியே வெடிக்கி. அவ்வளோதான், பக்காவாக பிடிச்சிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணணும், அசைக்கக்கூடாது. ம் ஓகே தான். இந்த ஸ்லீவ் அதில் உள்ள மாதிரியே போட்டு விட்றணும். இவங்க கொடுத்துருக்கிறது வந்து ஹீட் ஏறக்கூடாதுன்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவு போட்டுருணும். அது மாதிரி லைட்டாக ஒரு வாட்டி எல்லாமே செக் பண்ணிக்கணும்.
எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா அப்படியே பி மூடுறதுக்கு முன்னாடி பிஎம்எஸ் நம்ம கனெக்ட் பண்ணி செக் பண்ணணும். வோல்டேஜ் பிஎம்எஸோட அவுட்புட் வோல்டேஜ் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பிஎம்எஸ் கனெக்டர் வந்து இங்கே இருக்குது. இப்போது நம்ம பிஎம்எஸ்ஸை வந்து கனெக்டரை வந்து இதில் இன்செர்ட் பண்ணிடலாம். பிஎம்எஸ் கனெக்டர் வந்து கிளிப்பிங் ஆகிட்டு இப்போ வந்து நம்மளுக்கு அவுட்புட் வோல்டேஜ் வரணும். அவுட்புட் வோல்டேஜ் வருதான்னு பார்க்கலாம். அவுட்புட் வோல்டேஜ் பார்த்திங்கன்னா ஓகே, ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு வோல்ட் வந்துட்டு நம்ம டேரெக்டாக அவுட்புட் எடுத்தாச்சு. பிஎம்எஸ்லேருந்து ரன் ஆக ஆரம்பிச்சிட்டு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேட்ரி வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. நிறைய பேர் சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்காங்க. சார்ஜஸே சொல்ல மாட்டேங்கிங்க அப்படின்லாம் நிறைய வீடியோவில் கேட்டு பார்த்துருக்கேன். நம்மளோட லேபர் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா வரும் குறைஞ்சது. என்ன கம்ப்ளைண்ட்னாலும் பேட்டரியை பிரிச்சிட்டாலே ஆயிரத்தி இரநூறுவா வரும். ஏன்னா பேட்டரியை போய் கொரியரில் போட்டுவிட்டா நாங்கள் தான் போய் எடுக்கணும், திருப்பி ரிட்டர்ன் கொரியர் போட்டு விடணும், அது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடனேயும் கிடைக்காது. பேட்ரி வேலை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே தான் ஆகும். இந்த கஸ்டமர்லாம் பொறுமையாக இருந்து தான். ஏன்னா என்கிட்ட நிறைய பேட்ரி எல்லாமே வரும். அது போக நம்ம ஆர்ஓ பார்ப்போம். அதே மாதிரி செபியானு, ஃபாக்ஸின்னு, மானிட்ரு, இந்த மாதிரி எல்லா ப்ராண்டும் எல்லாமே சர்வீஸ் பண்ணுவோம். அதனால் கஸ்டமர் டைமிங் கொடுத்தாங்கன்னா தான் நம்ம அந்த பேட்டரியை ரெடி பண்ண முடியும். இப்போ இதை ரீபேக் பண்ணிட வேண்டியதான். ரீபேக் எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்படி பிரித்தோமோ அதே மாதிரி பேக் பண்ணணும். நம்மகிட்ட இந்த பேப்பர் இருக்குது. இந்த பேப்பர் வந்து ஒரு ஃபயர் ரெசிஸ்டன்ட் மாதிரி ஒர்க் ஆகும். இதுக்கு மேலே இது ஒட்டணும். ஒரிஜினாலிட்டி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம கொடுத்துடணும். அதுதான் பெஸ்ட்டு. இந்த பேப்பரை இப்படி ஒட்டிட வேண்டியதான். இப்போ இந்த அவுட்ரு சீட்டை வந்து இந்த மாதிரி போட்டுடணும். சீட்டை போட்டு இதையும் சேர்த்து நம்மகிட்ட வரக்கூடிய ஸ்டிக்கர் இந்த டேப்பை வச்சு ஒட்டிடணும். ஃபுல் பேக்கிங் பண்ணிவிட்டு ப்ளூ ஷீட்டெல்லாம் எல்லாம் போட்டுட்டு, பிவிசி சீட்டு அப்படிம்பாங்க, ப்ளூ ஷீட்டை போட்டு நம்ம பாக்ஸில் வச்சு ரீபேக் பண்ணிட வேண்டியதான். எல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்க.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ரி வந்து ரெடி பண்ணியாச்சு. Forty eight volt, fifty one point two volt, forty two amps battery, LiPo battery, lithium ion தான். இப்போ சார்ஜிங்கும் ஆக ஆரம்பிச்சிட்டு fifty three point nine volt. இதுக்குள்ளே சார்ஜர் யாரும் கேட்டாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. சிக்ஸ்டி வோல்ட்டு சிக்ஸ் ஆம்ப் இருக்குது, எயிட் ஆம்ப் இருக்குது, ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டுக்குள்ளே சார்ஜர் இருக்குது. அதே மாதிரி லித்தியம் ஃபெரோபாஸ்பேட்டுக்கு வரக்கூடிய சார்ஜர் இருக்குது. இதோட சார்ஜர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு fifty eight point eight volt வரும். அதாவது ஒரு பேட்ரியோட வோல்டேஜ் வந்து three point six five volt full charge into sixteen, பதினாறு சீரீஸ் பேட்ரி பிஎம்எஸ் போட்டிருக்கிறதுனால இன்ட்டு பதினாறால் பெருக்கிற வேண்டிதான். அப்போது நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா fifty eight point eight volt வரும். சிக்ஸ் ஆம்ஸ் சார்ஜர் ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகும். இதில் ஃபார்ட்டி டூ ஆம்ஸ் சார்ஜ் ஆகிறதுக்கு இது எடுக்கக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் எடுக்கும். இந்த சார்ஜரோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். கொரியர் சார்ஜர் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீயாகவே இது கூட இன்க்ளூட் ஆயிரும். இது கூடவே பார்த்திங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் கனெக்ட் பண்ணக்கூடிய ஃபீமேல் கனெக்டர் வந்து சாரி மெயில் கனெக்டர் வந்து உங்களுக்கு வந்துடும். பேட்ரி சர்வீஸ் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து எலக்ட்ரிக் பைக் ரிலேட்டடான வீடியோ, அதே மாதிரி ஆட்டோமொபைல்ஸ் ரிலேட்டடான வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.